ஹலோ, இன்னைக்கு வணக்கம் தமிழாங்களே நாம பேச போற தலைப்பு மாமியாரோ மருமகளா யார் உயர்ந்தவர்கள், யாருக்கு அதிகம் சண்டை வரும்?
ஐயோ, தலைப்பு பார்த்தாவே சிரிப்பா இருக்குதே.
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்கக்கா.
இன்னைக்கு என் மருமக திட்டத்தோட தான் வந்திருக்கிறா.
சரிங்கம்மா, நீங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிடுறீங்களா?
எங்கள் மாமியார் நல்ல மாமியார் தான். நான் வேலை செய்யலினா கூட அவங்க செஞ்சுருவாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஓ பரவாயில்லையே, உங்க மாமியார் யாருங்க இந்த இதுல?
மூணாவதாக உட்காந்துருக்காங்களா, அவங்க தான் எங்கள் மாமியார், பேர் சரோஜா.
ஓகே, அடுத்து உங்க மாமியார் பத்தி சொல்லுமா.
இந்த உலகத்திலேயே நல்ல மாமியானா அது எங்க மாமியா மட்டும்தான். கோடிகளில் ஒருத்தர், மில்லியன்ல ஒருத்தர். அவங்கள சொல்றதுக்கு அளவே கிடையாது. அவ்வளோ நிறைய வார்த்தைகள் இருக்குது.
என்னம்மா சொல்றீங்க, ரொம்ப அதிசயமா இருக்கு.
போக போக தெரியும் எங்க மாமியா எப்படிப்பட்ட நல்லவங்கன்னு.
ஓ, நம்ம மருமக நம்மளுக்கு ஏதோ வந்து ஆப்பு வைக்கிற அளவுக்கு வந்துட்டாளாட்டிருக்குதே. சரி, சூதானமா இருந்துக்கலாம்.
இதுல உங்க மாமியார் யாருமா?
இதோ அங்க பாருங்க, கழுத்து நிறைய செயின், கை நிறைய வளையல், காலுக்கு கொலுசு, தலைக்கு டை அடிச்சு.
ஏமா நீங்களும் போடலாம் இல்லம்மா, ஏமா வெறும் லூஸ் கார் விட்டுட்டு வந்திருக்கீங்க?
எங்க போறது? வீட்டுல அத்தனை வேலையும் நான் தான் செய்யறது. எங்க ஒரு சீலை கட்டுறதுக்கு நேரம் இருக்கா? ஒரு நகை நட்டு போறதுக்கு நேரம் இருக்கா? அப்படியே ஃபேன் செட்டை போட்டு அப்படியே தலையை விரிச்சு போறது தான். தலை சீவுறதுக்கு நேரம் இருக்கா? பூ வைக்கிறதுக்கு நேரம் இருக்கா? பொட்டு வைக்கிறதுக்கு நேரம் இருக்கா? எங்க எனக்கு நேரம் இருக்குது? எல்லா வேலையும் நான் தான் பார்க்குறேன். எங்கப்பா வேலை நேரம் இருக்குது?
ஏமா உங்க அத்தை எந்த வேலையும் செய்யறது இல்லையா?
என்னத்த சார் சொல்றது? காலையில் எந்திரிச்சா நைட்டு போய் தூங்குற வரைக்கும் மேக்கப்பே தான். அந்த மேக்கப் குறையாது இருக்கிறாங்க. அவங்க எங்கே வேலை செய்ய போகிறாங்க? நான் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறதா இருக்குது. வேலைக்கும் போயிட்டு வந்து வீட்லேயே அத்தனை வேலையும் நான் தான் செய்கிறதா இருக்குது.
பாவி, ஒரு வேலையும் செய்யறது இல்லையா? அத்தனை வேலையும் நான் தான் செய்யறேன்.
இங்கே வந்து போய் சொல்லாதீங்க அத்தை. நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, எது எது பண்ணுறீங்க எல்லாம் வீடியோவோட நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஏண்டி மருமகளே, வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்குதே.
வீட்டுக்கு வந்தாலும் என்னங்கத்தா பண்ண போகிறீங்க? வேலை தான் செய்ய சொல்லுவீங்க, ரெண்டு திட்டுவீங்க. அது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போக வேண்டியதான்.
நெட்டவள்ளி, கொஞ்சம் சும்மா இருடி.
சரி, உங்க மாமியை பத்தி சொல்லுங்கம்மா, உங்க மாமியா எப்படின்னு.
எங்கள் மாமியை பற்றி எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. எங்கள் மாமி எதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஓ, நல்லவங்க, நல்ல டைப்னு சொல்லலாம்.
சரிம்மா சரிம்மா.
நம்ம மருமக எப்பவும் அமைதிதான். வெளியே வந்தாலும் நம்மளை விட்டு கொடுத்து பேசுறதுல பரவாயில்ல. அக்கா, நெட்டப்புள்ளி வந்து இங்கேயும் வந்து உங்களை போய் பேசுறா. அவ சும்மாவே இருக்க மாட்டாளா? அவ பேசிட்டு பேசிட்டு அவ என்ன பேச போறா? பேசிட்டு உலகத்தில் இல்லாதே பேச போறா. நடக்கிறதானே பேசுறா. பேசிட்டு பேசிட்டு.
பரபரப்பான இந்த நிகழ்ச்சியில வணக்கம் தமிழாக மாமியா மருமகளை பத்தி போயிட்டு இருக்குது. அதுலயும் நெட்டவள்ளி அவங்க மாமியாவும் மருமகளும் என்ன செய்யறாங்க பார்க்கலாம்.
என்னத்த சார் சொல்கிறது? வேலைக்கு போய் நான் சம்பாதிக்கிறேன். சம்பாதிச்ச காசை கொண்டு வந்து வீட்டில் வச்சு சூதானமாக வீடு கட்டி நகை பண்ணி குழந்தை குட்டிகளை காப்பாற்றணும்னு நினச்சா இவங்க தலைக்கு டையுமே மூஞ்சிக்கு ஃபேஷியலுமே கழுத்துக்கு செயின் விதவிதமாக வாரத்துக்கு விதவிதமாக போடுறாங்க. நான் சம்பாதிக்கிறது என் புருஷன் சம்பாதிக்கிறது இதுக்கே போயிடும். எப்படி நான் குடும்பத்தை வந்து காப்பாற்றி மேலேத்துறது?
என்னது, நீ கொடுக்குற காசுல தான் நான் எல்லா மேக்கப் செட்டு வாங்குறேன்? ஆ? அடியே, நீ எங்கடி குடுக்குற? என் பையன் சம்பாதிக்கிறான்டி. என் பையன் சம்பாதிக்கிற காசுல தான் இது பண்றேன்.
கொஞ்சம் பொறுங்க பொறுங்கம்மா.
என்னத்தா உங்க பையன் குடிக்கிறானா? உங்க பையன் கல்யாணத்துக்கு முன்னாடி தான் அதெல்லாம் உங்க பையன். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அது என் புருஷன். நான் சொல்றதை அவரு கேட்பாரு. என் சம்பளத்தையும் என் புருஷன் சம்பளத்தையும் வாங்கி எல்லாம் வாங்கிக்கிறீங்க, அப்புறம் என்னங்க
என் பையன் டி, நான் பெத்து வளர்த்து ஆளாக்கி அப்புறம் தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், தெரியுதா? ரொம்ப பேசாத.
வளர்த்திட்டா மட்டும் பத்தாது, அவருக்கு என்ன பிடிக்கும் எது பிடிக்காதுன்ட்டு ஒன்று கூட தெரியாது. பெற்று வளர்த்திட்டாங்களா ஆளாக்கிட்டாங்களாமா. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டு போய் படிக்க வச்சுட்டு பெரிய தனியார் ஸ்கூலில் படிச்சு படிக்க வச்சு டிகிரி வாங்குற மாதிரி பேசுகிறாங்க. என் புருஷன் தான் ஸ்கூலில் படிச்சுட்டு வேலைக்கு போய் மறுபடியும் பெரிய கிளாஸ் படித்தார். படித்து இப்போ வேலை பெரிய வேலைக்கு வந்திருக்கிறாரு.
நெட்டவள்ளி இங்கேயும் வந்து சண்டை போடாத, கொஞ்சம் கம்முன்னு இருடி.
சும்மா இருங்க, அந்த மாமியார் கழுவி சும்மாவே விடக்கூடாது.
மாமியாவா மருமகளா என்று பார்த்ததில்லை, நெட்டவள்ளி தான் பெருசு என்று சொல்கிறார்.
ஹலோப்பா, நீ கொஞ்சம் கம்முன்னு அமைதியா இருக்கிறியா? சின்ன வயசுல இருந்து நான் தான் சம்பாதிச்சு எல்லாம் பண்ணி என் பையனை வளர்த்தி ஆளாக்கி படிக்க வச்சு எல்லாம் பண்ணினேன். இப்ப கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னு கொஞ்சம் லைட்டா மேக்கப் போட்டேன். இந்த மேக்கப் போட்டதுக்கு என் மருமக இப்படி பேசுறா, வேலையே செய்யாத மாதிரி. எல்லா வேலையும் நானும் தான் செய்யறேன் இல்லைன்னு சொல்லு.
ஹலோ சார், அவர் எந்த வேலை செய்கிறாங்கன்னு கேளுங்க அவங்கள.
எந்த வேலைமா செய்றீங்க சொல்லுங்கம்மா.
காலையில எந்திரிச்சா டீ குடிப்பேன், வாசலை கூட்டுவேன், அப்புறம் குளிச்சிட்டு வந்து கொஞ்சம் மேக்கப் போடுவேன், அவ்வளவுதான். சாப்பிடுவேன், படுத்து தூங்குவேன், மறுபடியும் எந்திரிப்பேன், மூஞ்சி கழுவேன், மேக்கப் போடுவேன், அவ்வளவுதான். இந்த வேலை தான் செய்யறேன்.
கேட்டிங்களா சார் அவங்க எந்த வேலை செய்கிறாங்கன்னு? மேக்கப் போடுறது ஒரு வேலையாமாம்மா.
அம்மா நெட்டவள்ளி, நீங்க பெரிய ஆள் தாம்மா. வேலைக்கும் போயிட்டு வந்து வீட்டு வேலையும் பார்த்துட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கிறீங்க. நீங்க பெரிய ஆள் தாம்மா. இன்னைக்கு வணக்கம் தமிழாகல மாமியாரா மருமகள் என்று பார்க்கும்போது மருமகள் தான் என்று பெருசு என்று இந்த உலகத்துக்கு சுட்டிக்காட்டிய நெட்டவள்ளி தான் முதல் பரிசு. நெட்டவள்ளிக்கு தான் இன்று முதல் பரிசு. மருமகளுக்காக முதல் பரிசு வாங்க போறார் நெட்டவள்ளி.
சூப்பர் நெட்டவள்ளி, எங்க போனா நீ தான் நெட்டவள்ளி ஜெயிப்ப.